ஒரு ஃபன் டாஸ்க்கை எவ்வளோ சீரியஸான டாஸ்க்காக மாற்ற முடியுமோ அவ்வளோ சீரியஸான டாஸ்க்காக மாற்றிக்கிட்டு இருக்காங்க. இதில் கானா வினோத்தை வெறுப்பேற்றினா ஈஸியாக வெறி ஆயிடுவாரு அப்படின்றது அவனுக்கு தெரிஞ்ச விஷயம் தான். அதுக்கேற்ற மாதிரி வெறுப்பேற்றினாங்க. அதே மாதிரி இந்த மனுஷனும் வெறியாகி வெளியே கிளம்பி வந்துட்டாரு அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். இதுக்கப்புறம் ஏகப்பட்ட கலவரங்கள் காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். இதுக்கு மாஸ்டர் மைண்ட் ஒருத்தர் இருக்காரு. அது யார் தெரியுமா? விக்கல் விக்ரம். இப்போதான் அந்த பிளானை போட்டு வீடுக்குள்ள போனார், இப்போதான் பார்த்தேன். ஸோ அதை பார்க்கும்போது எனக்கு ஒரு விஷயம் தோணுது. அதாவது விக்ரம் போட்ட பிளான் எல்லாம் ஓகே தான் வச்சுக்கோங்களேன். இருந்தாலும் இந்த டீம் வந்து பரிதாபகரமான நிலைமையில இருக்க டீம் தான். அந்த டீமை ஏன்டா நோண்டுறீங்க அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் யோசிக்க தோணுது. கானா வினோத்தை ஈஸியாக ட்ரிகர் பண்ண முடியுங்க. யாரு நினைச்சாலும் ஈஸியாக வெறுப்பேத்தி அவர் ஒரு மாதிரி பீக்கு கொண்டு போயிட முடியும். சாண்ட்ரா கத்துறாங்க, இங்க வினோத் நீ அமைதியா உட்காருங்க, கேட்காதீங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இந்த மனுஷன் அதெல்லாம் என்னால முடியாது, என்ன கத்துறானுங்க அவனுங்க, இரு நான் வெளியே போறேன்னு சொல்லிட்டு அவர் எந்திரிச்சு ஆக்டிவிட்டி ரூமுக்கே போறாரு. ஸோ அந்த அளவுக்கு மனுஷன் வெறியாயிட்டாப்ல. ஆனா இதுக்கு பின்னாடி ஒரு விஷயம் இருக்குல்ல, இந்த டீம் மற்ற டீம் வந்து வெறுப்பேத்துச்சா அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா இல்ல. ஆனா மற்ற ரெண்டு டீமும் சேர்ந்து இந்த டீம் இந்த அளவுக்கு வெறுப்பேத்ததுக்கான காரணம் என்னன்னா, இதுல வந்து பார்வதி டீம் வந்து பாத்தீங்கன்னா லீடிங்ல இருக்காங்க. நான் யோசிச்சு கூட பார்க்கல, பார்வதி கமருதீன் இவங்க ரெண்டு பேரும் இந்த அளவுக்கு பர்ஃபார்ம் பண்ணுவாங்க. சாரி, கமருதீன் இல்ல, பார்வதி நல்லா பர்ஃபார்ம் யோசிச்சு கூட பார்க்கல, உண்மையில நல்லா தான் பண்ணாங்க. அது மாதிரி வெளியே கனி ஆதிரை ரெண்டு பேருமே பயங்கரமா கண்டுபிடிச்சாங்க பாட்டை. டக்கு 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 டக்குன்னு பாத்தீங்கன்னா பாட்டை கண்டுபிடிச்சு முடிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு முக்காவர் நினைக்கிறேன், எனக்கு தெரிஞ்ச முக்காவர் தான் நினைக்கிறேன். ஸோ ஒரு முக்காவரில் பார்த்தீங்கன்னா மொத்த பாட்டி அஞ்சு பாட்டையுமே கண்டுபிடிச்சு முடிச்சாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா டைமிங் வேற லெவல். இன்னும் எக்ஸாக்ட் டைம் என்னன்னு பிக் பாஸ் சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் ஒரு முக்காவருக்குள்ள தான் இருக்கும். ஏன்னா அவ்வளோ சீக்கிரமா டக்கு டக்குன்னு முடிச்சிட்டாங்க. ஸோ எனக்கு அதை பார்க்கும்போது ஒரு விஷயம் தான் தோணுச்சு, அப்போ இன்னைக்கான எபிசோட்ல இதுக்கப்புறம் பயங்கரமா இவங்க கலவரம் பண்ண போறாங்க அப்படின்றது கிளியரா புரிஞ்சுது. அப்பயே ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போ பார்வதி டீம் ஒரு டைம் செட் பண்ணிருக்காங்களே, அந்த டைமுக்கு முன்னாடி இந்த கரகாட்ட கும்பல் வினோத் டீம் வந்து முடிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க தான் லீடு, அவங்க தான் வின்னு, அவங்களுக்கு தான் ரெண்டு பாயிண்ட். ஓகேங்களா? ஸோ இந்த ப்ரோமோல பார்க்கும்போதே தெரியுது, முதல் ரெண்டு பாட்டை டக்கு டக்குன்னு கண்டுபிடிச்சிடறாங்க. அவங்களும் உள்ள ஜாலியாக தான் இருக்காங்க. ஆனா அதுக்கடுத்து வரக்கூடிய பாட்டுகள் வந்து பார்த்தீங்கன்னா அவனுங்க கண்டுபிடிக்க கூடாது அப்படின்றதுக்கோசம் ரெண்டு டீமும் களத்துல இறங்கி கலாய் கலாயின்னு கலாய்க்கிறானுங்க. அது ஏதோ பாட்டு பாடுறானுங்களே, உருளைக்குட்டி உருளை உருளைக்கிழங்கு செல்லக்குட்டி, அந்த பாட்டை எடுத்து பாடி பயங்கர வெறுப்பேத்துறானுங்க. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கானா வினோத் பயங்கரமா பீக்கு ஒரு மாதிரி ட்ரிகர் ஆகி ஒரு மாதிரி போயிட்டாரு. பிக் பாஸ் வந்து இங்க வரக்கூடாது சொல்லிருக்காருல, அப்புறம் என்ன ஏய் போ போய் அவர்கிட்ட கேட்டுக்கூடா அப்படின்ற மாதிரி இந்த மனுஷன் பார்த்தீங்கன்னா கத்து கத்துன்னு கத்துறாரு. அது எனக்கு பார்க்கும்போது அவ்வளவுதான் வேஸ்ட். எனக்கு தெரிஞ்சு என்ன பண்ணிருக்கலாம், கானா வினோத்தை உள்ளே அமைச்சிருக்கலாம். ஏன்னா அந்த இடத்துல நீங்க சண்டை போட்டா ஒன்றும் ஆக போறது இல்லை, பிக் பாஸ் வந்து டாஸ்க்கை ஸ்டாப் பண்ண போறதும் இல்லை. அந்த இடத்துல நீங்க எந்த அளவுக்கு காமா இருக்கீங்களோ நீங்க அப்படி தான் நீங்க ஜெயிக்க முடியும். ஸோ எனக்கு தெரிஞ்சு கரகாட்ட கும்பல் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் இழுத்துட்டாங்க அப்படின்ற மாதிரி தோணுது. ஏன்னா முதல் ரெண்டு பாட்டு சீக்கிரமா கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இவங்கெல்லாம் கத்தல் கூச்சல் இதெல்லாம் போட்டதுக்கப்புறம் வினோத் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பீக் மோடு போயிட்டு இருக்காரு. உள்ள இருக்க அந்த திவ்யாவும் சரி அமித்தும் சரி ரெண்டு பேருமே ஒரு மாதிரி பார்த்தீங்கன்னா அப்படியே மயக்கம் போடுற மாதிரி ஒரு மாதிரி பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதுல வந்து திவ்யா ஓரளவுக்கு பண்ற மாதிரி இருக்கு. இது அமித் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கொஞ்சம் திணற மாதிரி தான் இருக்கு. எனக்கு தெரிஞ்சு ரெண்டு பேருமே பெரிய டான்சர்ஸ்லாம் இல்லை, ஓகேங்களா? ரெண்டு பேருமே அந்த அளவுக்குலாம் பெருசா ஆட வரல. ஆனா ஓரளவுக்கு திவ்யா வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹுக் ஸ்டெப் வந்து போட ட்ரை பண்றாங்க. அமித் மனுஷனுக்கு வரல. எனிவேஸ் அவரால் முடிஞ்சதை அவர் பண்றாருன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா வெளியே இருக்கவங்க அவங்க போடுற ஹுக் ஸ்டெப் வச்சு பார்த்தீங்கன்னா கண்டுபிடிக்கணும். இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் டான்ஸ் ஒரு மேட்டரே கிடையாது. இங்க எவன் டான்ஸ் ஆடுறான் டான்ஸ் ஆடலாம் இல்ல, எல்லாம் உள்ள போயிட்டு பார்த்தீங்கன்னா செய்கை தான் பண்ணிட்டு இருக்கானுங்க. இங்க வந்து டான்ஸ் அப்படின்ற ஒரு கான்செப்ட் எல்லாம் மறந்துட்டானுங்க. இங்க டான்ஸ் ஆடிக்கிட்டே பண்ணணும் அப்படின்றதான் டாஸ்க். இப்போ போன இதுலேயே பார்த்திருப்போம், பார்வதி ஆகட்டும் கமருதீன் ஆகட்டும் இதுக்கு முன்னாடி விக்கல் சுக்கிலம் அரோரா இவங்களாகட்டும், ஸோ யாருமே பார்த்தீங்கன்னா பெருசாக டான்ஸ் ஆடி இருக்க மாட்டாங்க. ஜஸ்ட் அவங்க செய்கை அந்த ஒரு இது அந்த அந்த பாட்டில் வந்து எது ஹுக் ஸ்டெப்போ அதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாடி லாங்குவேஜில் பண்ணி காமிக்குது. இதுதான் டான்ஸ் மாதிரி பண்ணிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இங்கே டான்ஸ் ஆடுறது முக்கியம் இல்லை, நீங்கள் எவ்வளோ கிரியேட்டிவாக யோசிச்சு எவ்வளோ கிரியேட்டிவாக அதை கன்வே பண்ணுறீங்க அப்படின்றது தான் முக்கியம். பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்ச டைமிங் வந்து ரொம்ப அதிகமாக போயிட்டு இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. அதாவது பார்வதி டீமோட அதிகமாக போகிற மாதிரி தான் இந்த ப்ரோமோ பார்க்கும்போது தெரியுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் எவ்வளோ சீக்கிரம் முடிச்சிருக்காங்க அப்படின்றது தெரியல. ஆனால் இதுக்கப்புறம் எக்கச்சக்கமான கலவரம் இருக்குது. கானா வினோத்தை பற்றி நல்லாவே தெரியும். அந்த மனுஷனை பொறுத்த வரைக்கும் அவரை வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிகர் பண்ணி விட்டுட்டாங்கன்னா கண்டிப்பாக அதுக்கப்புறம் ஏகப்பட்ட சண்டைகள் போடுவார். அதுவும் எஃப்ஜேக்கும் அவருக்கும் முட்டை போகுது அப்படின்றது கிளியராக தெரிஞ்சு போச்சு. இந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் இந்த கராட்டா கரகாட்ட கும்பல் இருக்குல்ல, இந்த டீம் வந்து பார்த்தீங்கன்னா முதல் டீம் பர்ஃபார்ம் பண்ணும்போது இவங்க டிஸ்டர்ப் பண்ணல. அதே மாதிரி ரெண்டாவது டீம் பர்ஃபார்ம் பண்ணும்போது இவங்க டிஸ்டர்ப் பண்ணல. ஏன்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் நம்ம யாரையும் டிஸ்டர்ப் பண்ண வேணாம், அவங்க பாட்டை கண்டுபிடிக்கிறாங்களா அவங்க வின்னு அப்படின்ற மாதிரி விட்டாங்க. ஆக்சுவலாக டாஸ்க் என்னன்னு பார்த்தீங்கன்னா அதுதான். இதுக்கு நடுவில் வந்து ஸ்ட்ராட்டஜி பண்ணுறேன், அவங்கள டிஸ்டர்ப் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஆரம்பிச்சது யாருன்னா பார்வதி தான் ஆரம்பிச்சாங்க. இந்த மாதிரி அவங்கள வந்து நான் எவ்வளோ நிலைக்குள்ளேயே செய்கிறேன் பாருங்க அப்படின்ற மாதிரி. எனக்கு தெரிஞ்சு அது தேவையில்லாத வேலை. ஏன்னா ஒரு டாஸ்க்கு ஆல்ரெடி அது கொஞ்சம் எப்படி சொல்கிறது, ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் நார்மலாக விட்டா டக்கு டக்கு டக்குன்னு முடிஞ்சிடும். அதை நீங்கள் டிஸ்டர்ப் பண்ணி அங்கே பெருசாக வினோத்து மாதிரி ஆளுங்க இருந்தால் மட்டும்தான் ரியாக்ஷன் பெருசாக கொடுப்பாங்களே தவிர மிச்ச ஆளுங்களாம் அந்த அளவுக்கு ரியாக்ட் பண்ண போகிறதில்ல. ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பார்வதி ஆரம்பிச்சாங்க. நெக்ஸ்ட் விக்கல் விக்ரம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பண்ண வேணாம் அப்படின்ற மாதிரி தான் நினச்சிக்கிட்டு இருந்தாப்புல. ஆனால் இங்கே வந்து சுபிக்ஷா எல்லாமே சொன்னதுக்கப்புறம் நம்ம டீம் பண்ணும்போது அவங்க இந்த மாதிரி தான் டிஸ்டர்ப் பண்ணாங்க, ஸோ நம்மளும் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொன்னதுக்கப்புறம் களத்தில் இறங்கி இப்போ கனி ஆதிரை இவங்க ரெண்டு பேருமே கலாய்க்க தான் ஆரம்பிச்சாங்க. ஆனால் ஒரு ரெண்டு மூணு பாட்டு கலாய் கண்டுபிடிச்சோன்னு பார்த்தீங்கன்னா அப்புறம் இவங்களும் விட்டுட்டாங்க, எப்படி இருந்தாலும் அவங்க கண்டுபிடிச்சிருவாங்க அப்படின்ற மாதிரி. ஆனால் இங்கே போட்ட ஸ்ட்ராட்டஜி வேற. முதல் மூணு பாட்டு நம்ம வெயிட் பண்ணுவோம், முதல் மூணு பாட்டை மட்டும் அந்த கரகாட்ட கும்பல் வந்து வினோத்தும் சாண்ட்ராவும் கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் உள்ளே இறங்கி நம்ம கலாய்க்க ஆரம்பிச்சிடலாம். ஏன்னா அவங்க நம்மளை விட லீடிங்ல போயிடக்கூடாது. நாலு பாயிண்ட். ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா விக்கல் விக்ரம் இருக்கார்ல, அவர் டீம் வந்து பார்த்தீங்கன்னா நாலு பாயிண்ட் இருக்காங்க, ஆடிக்கினே இருக்காங்களா அந்த டீம் வந்து நாலு பாயிண்ட்ல இருக்குது. ஸோ நாலு பாயிண்டோட அவங்க லீடிங் எடுத்துடக்கூடாது அப்படின்ற மாதிரி தான் பார்த்தீங்கன்னா இப்போ முனைப்புல வந்து விக்கல் விக்ரம் டீம் இருக்கு. ஏன்டா எப்படி இருந்தாலும் நீங்க தோத்துட்டீங்கடா, இங்க வந்து இப்போ லீடிங்ல வந்து பார்வதி டீம் தாங்க இருக்குது, ஓகேங்களா. ஸோ பார்வதி டீம்லாம் லீடிங்ல இருக்கு. எப்படி இருந்தாலும் ஏதோ ஒரு டீமுக்கு தான் ரெண்டு பாயிண்ட் கொடுக்க போறது கரெக்டா. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த ஒரு டீமுக்கு ரெண்டு பாயிண்ட் தான் இப்போ போக போகுதுன்னு தெரிஞ்சு போச்சு. அப்போ நீங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று நீங்க தோத்துட்டீங்க, இல்ல ஆப்போசிட் டீமை வந்து ஜெயிக்க வைக்கிறதுக்கு தான் உங்ககிட்ட ஒரு ஆப்ஷன் இருக்கு. விக்கல் விக்ரம் அதையும் சொன்னாரு, ஒன்று அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும், இல்லை அவங்களை எதிர்க்கணும். எனக்கு தெரிஞ்ச இந்த ப்ரோமோ பார்க்கும்போது எதிர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஏன்னா இப்போ இந்த டீமை ஜெயிக்க வச்சா ஒன்று பார்வதி டீமை கீழே இறக்க முடியும், இல்லை இந்த டீமை வந்து அடிச்சு இப்போ மூணு பாயிண்ட்ல நிற்க வச்சா யாருக்குமே ஒரு யூஸும் இல்லை. இந்த டீம் எனக்கு தெரிஞ்சு டிஸ்டர்ப் பண்றது வேஸ்ட் அப்படின்ற மாதிரி தான். அதுவும் குறிப்பாக விக்கல் விக்ரம் டீம் பண்றது வேஸ்ட், பார்வதி டீம் பண்றதாவது ஒர்த்தா இருக்கும். ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க அஞ்சு பாயிண்ட் எடுத்துட்டாங்க, டைமிங் ரொம்ப கம்மியாக எடுத்துட்டாங்க அப்படின்னும் போது அவங்க டிஸ்டர்ப் பண்ணால் கூட அவங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஏன்னா ஓகே இப்போ நம்மளை விட பார்த்தீங்கன்னா அவங்க லீடிங்கில் போயிட்டா நமக்கு வர வேண்டிய அந்த ரெண்டு பாயிண்ட் அவங்களுக்கு போயிடும் அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு ஒரு இன்டென்ஷன் கூட ஓகேன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இந்த விக்கல்ஸ் டீமுக்கு டேய் நீங்கள் ஆல்ரெடி தோத்துட்டீங்கடா, இதுக்கப்புறம் நீங்கள் பண்ணுறது வேஸ்ட்டா. அதில் வந்து தோல்வியில் வந்து ஒரு பெருமை இருக்குன்னு சொல்லுவாங்களே, அதாவது நம்மளை விட அவன் வந்து கேவலமாக தோத்துருக்காண்டா அப்படின்ற அந்த இது வந்து இவங்களுக்கு வேணும் இப்போ. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா எவ்வளோ கேவலமாக அவங்களை தோக்கடிக்க முடியுமோ அவ்வளோ கேவலமாக தோக்கடிக்கணும். அதாவது மூணு பாயிண்ட் ரெண்டு பாயிண்ட் நம்மளோட டைமிங் அதிகமாக போயிட்டு அந்த மாதிரி பண்ணணும்னு நினைக்கிறாங்க.
ஆனால் எனக்கு தெரிஞ்சு விக்கல் விக்ரம் டைம் அளவுக்கு போகுமா அப்படின்ற மாதிரி தெரியல. ஏன்னா முதல் ரெண்டு பாட்டியே டக்கு டக்குன்னு கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். விக்கல் விக்ரமுக்குலாம் பார்த்தீங்கன்னா ரெண்டே முக்கால் மணி நேரம் போச்சு. ஸோ அப்படின்னும் போது இவங்க அதை விட டைமிங் கம்மியாக கண்டுபிடிச்சாலுமே அவங்க வந்து ரெண்டாவது பொசிஷனில் தான் இருப்பாங்க. விக்கல் விக்ரம் டீம் மூணாவது பொசிஷனில் தான் இருப்பாங்க. அதுக்கான மெயினான காரணம் எஃப்ஜே தான். அவங்க கோவப்படணும்னு வச்சுக்கோங்களேன், மற்ற டீம் மேலே கோவப்படுறதை விட இந்த எஃப்ஜே எஃப்ஜேன்னு ஒரு ரேப்பர் இருக்காருல்ல, அந்த ஆள் மேலே தான் கோவப்படணும். ஏன்னா அவன் மட்டும் நேற்று ஒழுங்காக கண்டுபிடிச்சிருந்தானா ஈஸியாக முடிஞ்சிருக்கும். அவனுக்கு வந்து எல்லா பாட்டும் தெரியும் நினச்சி அனுப்புனானுங்க. அப்புறம் தான் தெரியுது, ஓ அவனுக்கு அவன் பாடுற பாட்டு மட்டும் தான் தெரியும் போல இருக்கு. சபரி அமைச்சிருந்தா கூட நேற்று ஈஸியாக கண்டுபிடிச்சி முடிச்சிட்டு இருப்பான். வெளி பின்னாடி உட்காந்து அவன் கண்டுபிடிச்சிட்டு இருக்கான். இவனுங்க டிவி பக்கத்தில் உட்காந்து யோசிக்கிறான் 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 யோசிச்சுனேங்கிறான். அந்த சுபிக்ஷா பொண்ணு தான் ஒன்று ரெண்டு பாட்டையும் கண்டுபிடிச்சது. அந்த அளவுக்கு தான் பழைய போல அவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா பாட்டு திறமையை உள்ள அடக்கி வச்சிருக்காரு. ஆனால் இவனுங்களாம் கலாய்க்கிறத பார்த்தா சுபிக்ஷாவை கலாய்ச்சிட்டு இருக்கானுங்க. அந்த பொண்ணை ஏன்டா கலாய்க்கிறீங்க, அதுவாவது ஒன்று ரெண்டு பாட்டு கண்டுபிடிச்சதுடா, இந்த எஃப்ஜே வந்து ஒரு பாட்டை கூட கண்டுபிடிக்கல அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. எனக்கு தெரிஞ்சு பயங்கரமான கலவரங்கள் வந்து இதுக்கப்புறம் வரக்கூடிய ப்ரோமோல நம்ம பார்க்க போறோம் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு என்னமோ தோணுது. ஏன்னா உள்ள இருந்து திவ்யா வெளி வந்தாலும் வச்சுக்கோங்க, சும்மா இருக்க மாட்டாங்க. திவ்யாவை பொறுத்த வரைக்கும் தெரியும், நான் உங்களை யாரையுமே கலாய்க்கல, அப்புறம் இருக்கும்போது எங்க டீமை நீங்க ஏன் டிஸ்டர்ப் பண்ணீங்க அப்படின்ற மாதிரி பார்வதி டீம்கிட்டே சண்டை போடுவாங்க, விக்கல் விக்ரம் டீம்கிட்டே சண்டை போடுவாங்க. நான் நேர்மையாக தானே இருந்தேன், நீங்க ஏன் நேர்மையா இருக்க முடியல அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்பாங்க. ஸோ இந்த கேள்வி வந்து நார்மலா கேள்வியோட முடியுமான்னு கேட்டீங்கன்னா முடியாது. ஏன்னா ஆப்போசிட்ல இருக்கிறது யாரு? பார்வதி. நான் உன்னை யாரு நேர்மையா இருக்க சொன்னது, நீயும் கலாய்ச்சிருக்க வேண்டியது தானே, உன்னை நான் கலாய்க்க வேணாமான்னு சொன்னோமா அப்படின்ற மாதிரி தான் பார்வதி கிட்ட இருந்து பதில் வரும். ஏன்னா எங்களோட ஸ்ட்ராட்டஜிமா, கேமர் பாருமா, நான் நான் என்ன வேணா பண்ணுவோமா, அது கேம்மா அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இந்த இடத்துல நான் பார்வதி பண்றது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஸ்ட்ராட்டஜி பண்றது வந்து தப்புன்னு சொல்ல, ஆனா இந்த டாஸ்க்கு அது தேவையில்லாத ஒண்ணும் அப்படின்ற மாதிரி தோணுது. ஏன்னா இந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் எவ்வளவு சீக்கிரம் பாட்டை கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்றத பொறுத்து தான் டாஸ்க். ஸோ இங்க வந்து அவங்க இண்டிவிஜுவலா அவங்களுக்கு பாட்டு தெரிஞ்சிருந்தா முடிஞ்சுது, பாட்டு தெரியலனா அங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ இது வந்து அவங்கள பொறுத்து, அவங்க கண்டுபிடிக்கிறாங்களே பாட்டு, அவங்கள பொறுத்து தான் எல்லாமே இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இதை பொறுத்த வரைக்கும் நீங்க டிஸ்டர்ப் பண்றதுனால மாறுமா அப்படின்னு கேட்டால் எதுவும் மாறாது. இப்போ கனியை கூட தான் அந்த அளவுக்கு டிஸ்டர்ப் பண்ணாங்க. ஸோ அவங்களால பார்த்தீங்கன்னா கண்டுபிடிக்க முடியாம போச்சா அப்படின்னு கேட்டால் லைட்டாக டிஸ்டர்ப் ஆகும், இல்லைன்னு சொல்ல. ஆனால் அவங்களுக்கு தெரிஞ்ச பாட்டை யார் என்ன பண்ணாலும் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அதுதான் என்ன பொறுத்த வரைக்கும் சொல்ல தோணுது. ஸோ ஓவராலாக இந்த ஸ்ட்ராட்டஜின்னு போட்டு அவங்கள டிஸ்டர்ப் பண்ணி அவங்கள வந்து நிலக்குலையை செய்ய வச்சு அவங்கள பாட்டை கண்டுபிடிக்க வைக்காம பண்ணுறாங்களே, இது அந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லான ஸ்ட்ராட்டஜி இல்லை. இன்ஃபேக்ட் Gana Vinoth மாதிரி ஆள்கிட்ட யூஸ் ஆகலாம். ஏன்னா ஒரு டக்குன்னு ட்ரிப் ஆகி பார்த்தீங்கன்னா எந்திரிச்சு வெளியே ஓடிடுறாரு. பார்க்கலாம் இன்னைக்கு என்னென்ன கலவரம் என்னென்ன சம்பவம் பண்ண போறாரு அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். எனவே உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye bye.